வணக்கம். திருச்சியிலிருந்து ஏர்போர்ட் மற்றும் பஞ்சப்பூர் பகுதியிலிருந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வந்து ஒரு இடம் வாங்கணும். அந்த இடத்த வாங்கி நம்ம வந்து நம்மளோட விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தோட்டம் அமைக்கணும் அல்லது பண்ணை அமைக்கணும்னு நீங்க வந்து விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாருங்க. உங்களுக்கான தகவல் தான் இந்த தகவல். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க, இந்த லொகேஷன் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அதுக்கு அந்த இடத்துக்கு எப்படி போறது அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருச்சி ஏர்போர்ட் மற்றும் கே கே நகர் பகுதியிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஒரு ஏக்கர் அல்லது ஒன்றரை ஏக்கர் நம்ம வந்து இடம் வாங்கி ஒரு தோட்டம் அமைக்கணும். அதுவும் நம்மளோட விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த தோட்டம் அல்லது பண்ணை வந்து நம்ம அமைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து ஒரு அருமையான இடம். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மண் ரோடு பேஸ் தான். அதாவது தார் ரோட்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்து மண் ரோடு. அதுவும் கூடிய விரைவில் இந்த மண் ரோடு வந்து தார் ரோடா போட போறாங்க. இது வந்து பஞ்சாயத்து அப்ரூவல் உள்ள ரோடு தான். இருபத்தஞ்சு அடி இந்த ரோடு வந்து. இந்த இடத்துக்கு வந்து நம்ம இந்த இடம் வந்து கரெக்டா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து ஆவூர் இலுப்பூர் மெயின் ரோட்ல, அதாவது மாத்தூர் வழியாகவும் நம்ம வந்து ஆவூர் வந்து இலுப்பூர் வந்து போயிருப்பீங்க. அந்த மெயின் ரோட்ல மலம்பட்டி என்ற கிராமத்துல தான் இந்த இடம் வந்து இருக்கு. அதுபோல கீரனூர்ல இருந்தும் நம்ம வந்து இந்த இடத்துக்கு வரலாம். கீரனூருக்கு கீரனூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், இலுப்பூர்ல இருந்து வந்தாலும் ஒரு பதினஞ்சுல இருந்து பத்து கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் தான் வரும். அது மாதிரி விராலிமலையில இருந்தும் நீங்க வந்து இந்த இடத்துக்கு வந்து கரெக்டா பதினஞ்சுல இருந்து பதினாறு கிலோமீட்டர்ல இந்த இடத்துக்கு நான் வந்து நம்ம வரலாம். அப்போ இந்த பகுதிகளுக்கு மத்திய மைய பகுதியில அதான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால இந்த சரௌண்டிங்ல உள்ள அனைவருக்குமே வந்து இந்த இடம் வந்து ஒரு அருமையான லொகேஷனா இருக்கும். அதனால நீங்க எந்த பகுதியில இருந்தாலும் கரெக்டா இப்ப நான் சொல்ல சொல்லியிருக்கிற இந்த இடம் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். திருச்சியிலிருந்து ஆவூர் வழியாக இலுப்பூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்ல மலம்பட்டி என்ற கிராமத்துல தான் இந்த இடம் வந்து இருக்கு. அது மாதிரி நாம வந்து ஆஹ் கீரனூர்ல இருந்து இலுப்பூருக்கு செல்லக்கூடிய அந்த முக்கியமான மெயின் ரோடும் அதே மைய பகுதியில தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால நீங்க வந்து இந்த சுற்று வட்டாரத்துல எந்த பகுதியில இருந்தும் இந்த இடத்துக்கு வந்து நம்ம வரலாம். இப்ப இந்த இடத்தோட விலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே மலம்பட்டியில தார் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா தார் ரோட்ல வந்து இன்னும் கொஞ்சம் பக்கமா உள்ள இடமும் வந்து பாத்தீங்கன்னா தார் ரோட்டை இருக்கிறதுனால குறைஞ்சது முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் ரூபா வரைக்கும் இந்த மலம்பட்டியில வந்து விலை போகுது. அதனால இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மண் ரோடு பேஸ்ல இருக்கிறதுனால கொஞ்சம் விலை கம்மியா இருக்கு. இதே தார் ரோடு போட்டாங்கன்னா இன்னும் வந்து விலை அதிகமா சொல்லுவாங்க. இந்த இடத்தோட விலை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வந்து இடம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் இருக்கு. அது வந்து பத்து சென்டா கூட இருக்கலாம் அல்லது இருபது சென்டா வரலாம். அது அளக்கும் போது சர்வேல எவ்வளவு வருதோ அதை பொறுத்து நம்ம வந்து அவங்க காசு வந்து நம்ம பே பண்ண போறோம். இந்த இடத்தோட விலை ஒரு ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா பதினேழு லட்சம் சொல்றாங்க. இந்த பதினேழு லட்சம் வந்து உறுதியான விலையான்னு கேட்டீங்கன்னா உறுதியான விலையில பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதான். நீங்க வந்து இந்த ஏரியா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, விலையும் வந்து கம்மியா நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு நீங்க வந்து விரும்புறீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து நீங்க நேர்ல வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலையை வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவுக்கு வந்து மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட சேனல்ல வந்து இது சம்மந்தப்ப இது போன்ற வீடியோக்கள் வந்து நம்ம வந்து நிறைய அப்லோட் பண்ணுவோம். அதனால நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பகுதியாக கூட திடீர்னு ஒரு சேல்ஸுக்கு வரலாம். அப்ப அந்த பகுதியோட விலையை நிற விலை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற மார்க்கெட் நிலவரத்தை நீங்க தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.